Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு வர இருக்கும் வேலை இழப்பு Tsunami. சமீப மாதங்களாக நிறைய ஸ்டார்ட் அப்ஸில் ஆட்குறைப்பு நடப்பது நமக்கு தெரிகிறது. நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்ஸில் வருது, பல இடங்களில் இந்த நிறுவனத்தில் இவ்வளோ பேரை குறைச்சாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் இந்தியன் ஸ்டார்ட் அப் சார்ந்த தரவுகள். ஆனால் இன்னைக்கு நான் பார்த்த ஒரு தகவல் உண்மையிலேயே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னா, அமேசான் என்ற மிகப்பெரிய ஸ்தாபனம், பதினைந்து லட்சம் பேரை வேலையில் அமர்த்தி இருக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம், ஒரு லட்சம் பேரை வேலையிலிருந்து நீக்கி இருக்கிறது என்பதுதான் அந்த தரவு. வளர்ச்சி பாதையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனமே இத்தனை பேரை வேலையிலிருந்து நீக்கி இருக்கிறது என்றால், இனி வரும் காலங்களில் நிறுவனங்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்ள தன்னை அளவில் குறைத்து கொண்டு இன்னும் சிறிய ஒர்க் ஃபோர்ஸை வைத்துக்கொண்டு வளர்ச்சியை நாடுவார்கள் என்றே எண்ண தோன்றுகிறது. அதுவும் தன் வருவாயிலிருந்து இல்லாமல் முதலீட்டாளர்களிலிருந்து ஈட்டும் பணத்தை வைத்துக்கொண்டு வளரக்கூடிய நிறுவனங்கள் முதலீட்டாளர்கள்ட்ட போதிய பணத்தை ஈட்ட முடியாத காரணத்தினால ஒர்க் ஃபோர்ஸை குறைக்கிறது அப்படிங்கிற அந்த அத்தியாவசிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். அப்போ தான் அந்த நிறுவனமே சர்வைவ் ஆகும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கு வேறு வழியே இருக்காது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருவாரியான யூனிகார்ன்ஸ் இந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்றே நான் நினைக்கிறேன். இந்த நிலைமை வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஒம்பது மாதம் தான் ஆகும். அதுக்குள்ளே கூட நடக்கலாம். என்ன காரணம்னா, யூனிகார்ன்ஸ்னால இதுக்கு முன்னாடி அவங்க ரேஸ் பண்ண வேல்யூவேஷனில் கூட மறுபடியும் பணத்தை ரேஸ் பண்ண முடியலை அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். சில பேர் தங்கள் ஈகோவையும் ப்ரைடையும் ஸ்வாலோ பண்ணிட்டு போன வாட்டி பண்ண ரேஸை விட இருபது முப்பது பர்சன்ட் கீழே கூட பணத்தை இப்போ ரேஸ் பண்ண ரெடியாக இருக்காங்க. அது கூட செய்ய முடியாமல் கூட பல பேருக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். என்ன காரணம்னா, இதுக்கு முன்னாடி யூனிகார்ன்ஸுக்கு கேட்ட வேல்யூவேஷன் கிடைச்சது, அவங்களுடைய வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாக தொடர்ந்து ஏறியது. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வேல்யூவேஷன் அவங்க ரெண்டு மடங்கு ஆக்கிக்கிட்டுலாம் போனது தான் சமீப வரலாறு. ஒரு நிறுவனம் அந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு மதிப்பு வளர்ச்சியை அவங்க எதிர்பார்க்கும் போது முதலீட்டாளர்கள்ட்டேருந்து அவங்களால அந்த முதலீட்டாளருக்கு என்ன கொடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால முதலீட்டாளர் எதிர்பார்ப்பை நிறைவு செய்யவே முடியாது. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஹையர் வேல்யூவேஷனில் பணத்தை ஒரு நிறுவனம் ரேஸ் பண்ணும்போது அது முதலீட்டாளர்களுக்கு ஏமாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு சூழலை அமைத்து கொடுக்கிறது. அந்த சூழல் இப்போது நிஜமாகிவிட்டது என்று தான் நான் சொல்வேன். ஸோ புதிய பணத்தை ரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலாக பல நிறுவனங்களுக்கு மாறிவிடும். நீங்கள் லாபத்துக்கு எப்போ வருவீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை பல நிறுவனங்கள் சரியாக எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். ஸோ எப்போ ப்ராஃபிட்டுக்கு வருவோம்னு ஒரு விசிபிலிட்டி கொடுக்க முடியாத நிறுவனத்துக்கு முதலீட்டாளர்கள் பணத்தை கொடுக்க தயங்குவார்கள், விரும்ப மாட்டார்கள் என்ற ஒரு சூழல் நிச்சயமாக இப்போது நிலவுகிறது. இந்த சூழ்நிலையில பணத்தை ரைஸ் பண்ணலன்னா நிறுவனம் என்ன பண்ணுவாங்க, இருக்கிற பணத்தை வச்சு எப்படி ஓட்டுறது அப்படின்னு பார்ப்பாங்க. இருக்கிற வருவாய் ப்ளஸ் கையில் இருக்கக்கூடிய கேஷ், இது ரெண்டையும் வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு நிறுவனத்தை ரன் பண்ண முடியும், அந்த காலகட்டத்துக்குள்ள நிறுவனத்தை எப்படியாவது ப்ராஃபிட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க கொண்டு வரணும். ஸோ மைண்ட் செட்டே எவ்வளவு நாளைக்கு விசிபிலிட்டி இருக்குது, அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு ரன்வே எவ்வளோ தூரம் நிறுவனம் ஓடுறதுக்கு அவங்க கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு டிஃபென்சிவ் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. வேறஸ் ஒரு பதினெட்டு மாதம் முன்னாடி எவ்வளோ ஆள் வந்தாலும் எடுக்கலாம், நம்மளால் வளர முடியும், ஆளை எடுத்துக்கோங்க முதல்ல, பணத்தை ரைஸ் பண்ணிக்கலான்ற ஒரு கெத்தோட ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் ஆப்ரேட் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமையில யாருமே இல்லை, அந்த மனநிலையில யாருமே இல்லை. ஸோ இன்னைக்கு இருக்கிற மனநிலை ஒரு நெகட்டிவான மனநிலை நோக்கி தான் போயிட்டுருக்கு. எப்படி காஸ்ட்டை கட் பண்ணலாம், எப்படி கையில் இருக்கிற கேஷை இன்னும் ரொம்ப நாளைக்கு லாஸ்ட் ஆகிற மாதிரி வைக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் யூனிகார்ன்ஸே இருக்காங்க. இன்ஃபேக்ட் அமேசான் மாதிரி ஒரு கம்பெனி ஒரு லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்புகிறாங்கனாக்கா, அப்போது அவங்கள விட சின்ன கம்பெனிஸ் ஆர் அவங்கள விட நிதி ஆதாரம் அதிகம் இல்லாத கம்பெனிஸ் அல்லது நிதி திரட்டுவதற்கு சிரமப்படக்கூடிய கம்பெனிஸ் எப்படி கடினமான முடிவுகளை எடுப்பார்கள் என்று நீங்களே யோசித்துக் கொள்ளலாம். ஸோ லாஸ்ட் ஒன் இயர்ல நம்ம பார்த்த அந்த Attrition சார்ந்த சூழல் தலைகீழாக மாறும் என்றுதான் நான் நினைக்கிறேன். நிறுவனங்களில் நூற்றுல முப்பது பேர் வெளியேறிய ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் வரும் ஓராண்டில் பல பேர் வெளியேற்றப்படக்கூடிய ஒரு காலகட்டம் கூட வரலாம் நிறைய ஸ்டார்ட் அப்ஸில். ஸோ ஒரு பக்கம் பெரிய நிறுவனத்துலேருந்து நூற்றில் முப்பது பேர் வெளியேறி ஸ்டார்ட் அப்ஸுக்கு போனது தான் போன வருஷம் நடந்த வரலாறு. அடுத்த வருஷம் ஸ்டார்ட் அப்ஸ்லேருந்து மறுபடியும் வெளியேற்றப்பட்டு பல பேர் இந்த பழைய நிறுவனங்களை தேடி கூட போகலாம், கம்மியான சம்பளத்துக்கு கூட போய் சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். அது வரக்கூடாது என்று நம்ம எல்லாம் நினைச்சா கூட அதற்கான ஒரு காலச்சூழலும் நிதிச்சூழலும் சந்தை சூழலும் உருவாகி வருகிறது என்று தான் நான் நினைக்கிறேன். ஸோ வேலை இழப்பு என்பது ஒரு சுனாமி போல டெக்கில் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, கேபிட்டல் குரோத் பிஸ்னஸஸ் கிட்ட இல்லை. கேபிட்டல் யார்கிட்ட இருக்குன்னாக்கா மெச்சூர் பிஸ்னஸஸ் கிட்ட தான் இருக்குது. அந்த மெச்சூர் பிஸ்னஸஸ், அதாவது பெரிய பெரிய கம்பெனிஸ், இந்த குரோத் ஸ்டார்ட் அப்ஸை வாங்கினாதான் அந்த குரோத் ஸ்டார்ட் அப்ஸில் வேலை இழப்பு இல்லாமல் அவங்க அதை தவிர்க்க முடியும். அதற்கான ஒரு மனநிலை பெரிய கம்பெனிஸ்க்கு இருக்கா அப்படின்னு இன்னைக்கு சொல்ல தெரியலை. ஏன்னா பெரிய கம்பெனிஸ் எல்லாத்தையுமே தாங்களே செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஜொமேட்டோக்கு காசு இல்லாமல் போச்சுன்னா அதை யார் வாங்குவாங்க அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
அர்பன் லேடருக்கு காசு இல்லாமல் போன போது ரிலையன்ஸ் அதை எப்படி வாங்கினாங்க அப்படின்றதெல்லாம் சமீப வரலாறு. ஸோ அந்த மாதிரி டேக் ஓவர்லாம் நடக்கும்போது அது எம்ப்ளாயீஸ்க்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும், எந்த அளவுக்கு அவங்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்யும் என்பதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. வரும் காலங்களில் இந்த கேள்விக்குறி இன்னும் பெருசாகும் அப்படின்னு தான் நான் அஞ்சுகிறேன். ஸோ வருகின்ற காலங்களில் வேலை இழப்பில் ஒரு சுனாமி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய இறுதி போர்ஷன். ஃபஸ்ட்டு, நல்ல வேலையில் இருக்கோம், நம்ம சம்பளம் ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு அப்படின்ற ஓவர் கான்ஃபிடென்ஸில் எல்லா காசையும் செலவு பண்ணுறதும், அந்த ஒரு லைஃப் ஸ்டைலுக்கும் மேலே ஒரு லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணி கிரெடிட் கார்டை தேய்ச்சி வாழறதையும் எல்லோருமே தவிர்க்க வேண்டும். இது ஒரு நல்ல நிலைமை, இந்த நிலைமையை நம்ம காப்பாற்றிக்கணும். இந்த நிலைமையில் நம்முடைய ஃபைனான்சியல் பிஹேவியரை இன்னும் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக வச்சுக்கணும்னு எல்லாருமே யோசிக்கணும். சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு குறிப்பிட்ட பணத்தை எடுத்து வருங்கால தேவைக்காக, கண்டிஞ்சன்சிக்காக, அவசர தேவைகளுக்காக ஒதுக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய லைஃப்பையும் இன்றைக்கி என்ன ஹியூமன் லைஃப் வேல்யூ இருக்குன்னு எவாலுவேட் பண்ணி உங்களை இன்ஷூர் பண்ணிக்கணும். அதே போல் மாதாந்திர முதலீடு என்ற அந்த ஒரு டிசிப்ளினுக்கு வந்து conservative at the same time பத்து பதினோரு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய நல்ல ப்ராடக்ட்ஸில் நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரு நல்ல நிதி ஆலோசகரோட பயணிக்கணும். இன்றைக்கி கரியரில் நல்ல இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்றது ஒரு பெருமையாக இருந்தாலும் இதை ஒரு மிதப்பாக எண்ணிக்கொள்ளாமல், ஓவர் கான்ஃபிடென்ட்டாக ஆகாமல், இதிலிருந்து எப்படி நீங்கள் அடுத்த நிலைக்கு போகலாம், இந்த நிலையை எப்படி தக்க வைத்து கொள்ளலாம் என்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய எல்லா விதமான சவால்களையும் சமாளிக்கக்கூடிய மனநிலையும் நிதி ஆதாரமும் உங்களுக்கு இருக்கும். அதை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும் என்பதே இந்த வீடியோவினுடைய இறுதி அறிவுரை. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.